தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்று திருமாவளவன் கனவு காண்கிறார் என தமிழிசை சௌந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இதுக்கு சிரிக்கிறத தவிர வேற என்ன சொல்ல முடியும்? ஒருவேளை பிரதமர் கனவுல இருக்காரோ என்னமோ, இளங்கோவன் சொன்ன மாதிரி. அதனால அதுவும் நடக்க போறது இல்லை. ஆனா நாங்க எங்களோட தாமரை நிச்சயமா மலர்ந்தே தீரும். அதற்கான வாய்ப்புகள் வந்திருக்கு. ஏற்கனவே கருத்து கணிப்புகள்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது. மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் 3வது முறையும் பிரதமராக வருவார்கள். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆன்மீக பூமி தமிழகம் என்பதை தியானம் செய்து இங்கே நிரூபித்து சென்றிருக்கிறார். அதனால இனிமே இந்து கடவுளை நிந்திப்பதும் இந்து விழாக்களுக்கு வாழ்த்து சொல்லாம இருப்பதும் இனிமே மக்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். பிரதமர் அவரை பத்தி ஒரு பீம்ஸ் போட்டதை அவர் பகிர்ந்து அதை மகிழ்ச்சியா ஏற்றுக்கொண்டார். சில பேர் இங்க தமிழ்நாட்டுல முதலமைச்சர் போஸ்டர் ஓட்டினாலும் கைது செய்யறாரு, பேஸ்புக்ல போஸ்டர் போட்டாலும் கைது செய்யறாரு. ஆனா பாரத பிரதமர் அதை ரொம்ப லைட்டா எடுத்துக்கிட்டாரு, ஏதோ அவங்க செய்யற.